தமிழோட வீட்டு வாசல்ல இருந்து கத்துறாங்க, இங்கே பாருங்க வட்டி பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை அப்படியே பார்க்குறாரு சேது. ஐயோ மாப்பிள்ளை வீட்டில் இருக்காரு சொல்லியிருந்தா நான் எதுவுமே கேட்டிருக்க மாட்டேன், சாரிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிட்டு இருக்காரு. இல்லை நான் தெரியாமல் பேசிட்டேன், அப்பாவை கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே உள்ளே வராங்க. வந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணி அழறாங்க தமிழோட அம்மா அவங்க மாமியார்கிட்ட சொல்லி, இங்கே பாருங்க இவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு, இப்படி ஊரெல்லாம் கடன் வாங்கிட்டு என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க வசந்தி. அதை பின்னாடி இருந்து அப்படியே சேது கேட்டுட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கடன்காரங்களாம் வந்து கத்தனா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது பணம் வேணும்னா சொல்லுங்கள், எவ்வளோ கடன் இருக்குன்னு சொல்லுங்கள், அது எல்லாமே நான் அடைச்சிட்றேன் அப்படின்னு சேது சொல்கிறாரு. இங்கே பாருங்க மாப்பிள்ள, என் பொண்ணை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்க, 100 பவுன் நகை போட்டிருக்கீங்க, நல்லா பார்த்துக்கிறீங்க, இதை விட வேற என்ன எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று, என் பொண்ணு உங்கள் கூட இன்னைக்கு வரைக்கும் வாழலன்ற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சேது பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என் பொண்ணு இதே பாசத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கூட வாழ்வான்னு எனக்கு தெரியும். எப்போவுமே என் பொண்ணை எந்த சூழ்நிலையும் கைவிட்டுறாதீங்க, அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பின்னாடியே பாட்டி வராங்க. என்னடா பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை அப்பத்தா, இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டில் சேதோட அப்பா இருக்காரு. அங்கே ஒருத்தர் வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, நான் வந்து நல்லா இருக்கேன், என் பொண்ணு வந்துட்டு ஊரில் இருக்கா, அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அப்படியே பார்க்குறாங்க போஸோட அம்மா. நாம ஏன் கேட்கக்கூடாது, நம்ம பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராங்க. சொல்லுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சேதுவோட அப்பா. இல்லை மாமா நான் ஒன்று சொல்லணும். சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நம்ம போஸ் இருக்கான்ல, அவனுக்கு கூட கல்யாணம் பண்ணணும், இவங்க பொண்ணையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி, ஆமாம் இல்லை உங்கள் வீட்டில் ஒரு மாப்பிள்ளை இருக்கார்ல, சரி சரி பரவாயில்ல, என் பொண்ணு வந்துட்டு ஊரில் இருக்கா, வரட்டும், வந்த உடனே நான் உங்கள் வீட்டில் சம்மந்தம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே போஸோட அம்மாவுக்கு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இவருக்கு இந்த ஊரில் பாதி சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கல்யாணம் நடந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மாவும் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மலர் ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ போஸ் வராரு, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்குறாரு. இல்லை என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னீங்களே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவ வேற எப்போ பார்த்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அப்படியே யோசிக்கிறாரு. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், எனக்கு டைம் ஆச்சிருக்கு, வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. மலர் பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க, என்ன இவர் இப்படி பண்ணிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சேது ரூம்ல இருக்காரு. அப்போ தமிழோட தங்கச்சி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, உங்களுக்கு இந்த மதுரையில் 3 தேட்டர் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. இல்லை நான் தேட்டருக்கே போனதில்லை, என்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி இன்னைக்கே நீ படம் பார்க்குற அப்படின்னு சேது சொல்கிறாரு. உண்மையாவா மாமா சொல்கிறீங்க, பார்க்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. சேது ஃபோன் பண்ணுறாரு அவங்க மாமாவுக்கு. அவர் எல்லாமே எடுத்துகிட்டு வராரு. அந்த வீடியோ போடுறதுக்கு தேவையான எல்லாத்தையும் கொண்டு வராரு. வாங்க மாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாரு. இங்கே பாருங்கள், இங்கே தான் போடணும், எல்லாருக்கும் ஊர் மக்கள் எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி மாப்பிள்ள 5 நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக செட் பண்ணுறாரு. அந்த தேரை எல்லாமே செட் பண்ணிவிட்டு இங்கே படம் போடுறோம், எல்லாரும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து உட்காந்து பார்க்குறாங்க.
தமிழோட தங்கச்சி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. மாமா நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நம்மளாம் போயிட்டு உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், சேது எல்லாருமே உட்காந்துட்டு அங்கே படம் பார்க்குறாங்க. சூப்பர் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட தங்கச்சி சொல்லிட்டு இருக்காங்க. சேது தமிழோட அப்பா ரெண்டு பேருமே போயிட்டு நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டு தள்ளாடிட்டு வராங்க. அதை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பாட்டி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சேது பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, யார் யார் அது நிற்கிறது, இது யார் இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தமிழ் கேட்குறா. நான் தாண்டா அப்பத்தா. அப்பத்தாவா? உன்னை பார்த்தா அப்பத்தா மாதிரியே தெரியலையே.